Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் 3வது நாளாக பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்புத்துறை உதவியுடன் வனத்துறையினர் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக் குமாரிடம் கேட்கலாம். மதன் அசோக் குமார், வணக்கம். இது பற்றிய விவரங்கள் என்ன? காட்டுத்தீ பற்றி 3வது நாளாக எரிந்து வருகிறது. அதை அணைக்க தீயணைப்புத்துறையினரும் வனத்துறையினரும் போராடி வருகின்றனர். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் 3வது நாளாக பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீ 200க்கும் மேற்பட்ட ஏக்கர் வனப்பகுதியில் சேதம். தீயை அணைக்க வனத்துறையினர் தீவிர முயற்சி. தேனி மாவட்டம் பெரியகுளம் அதனை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு வரை பற்றி எரிந்து வந்த காட்டுத்தீயை வனத்துறையினர் முழுமையாக கட்டுப்படுத்தினர். இந்நிலையில் மீண்டும் வெயில் சுட்டெரிக்கும் தொடங்கிய நிலையில் நேற்று முதல் மீண்டும் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி புலிக்கூடு முருகமலை வனப்பகுதியில் காட்டுத்தீ பற்றி எரிய துவங்கியது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் காட்டுத்தீ கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட போதிலும் இரண்டாவது நாளாக தொடர்ந்து காட்டுத்தீ பரவியது. இதனைத் தொடர்ந்து இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து பற்றி எரிந்து வரும் காட்டு தீயால் 200க்கும் மேற்பட்ட ஏக்கரில் உள்ள வனப்பகுதி எரிந்து சேதமடைந்து வருவதோடு விலையுயர்ந்த மரங்கள் எரிந்து சேதமடைகிறது. அதே போல மூலிகை செடிகள் உள்ளிட்டவை வனவிலங்குகள் இடம்பெயரும் சூழ்நிலை. எனவே மேற்கு தொடர்ச்சி வனப்பகுதியில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீயை அணைக்க வனத்துறையினர் இன்று நிறைய பணியாட்களை பயன்படுத்தி தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் துறை உதவியை நாடியுள்ளதாக கூறப்படுகிறது. மோகன்,
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக் குமார்.